இந்த எஸ்ஏஆர் பத்தி அந்த தெளிவான புரிதல் அந்த ரசிகர்களுக்கு இருக்கான்னு தெரியல.
எந்த ஒரு கட்சி தலைவர் இருக்கிறப்ப தலைவருடைய பேச்சை மீறி ஒரு அதிகமான பேச்சுக்களை மற்ற ஒரு நிர்வாகி பேசுறப்ப அது ஒரு சர்ச்சையாகுது அப்படின்னு தெரிஞ்சும் விஜய் அமைதி காப்பதுங்கிறது ஒரு ஆபத்தை கொண்டு போய் சேர்க்குங்கிறத ஒரு பெரும்பாலான கருத்தா இருக்கு.
இல்லைங்க, இப்ப நான் தான் சொல்றேனே.
இப்ப இந்த இடத்துல வந்து திருமாவளவனுடைய செய்திகளை இப்ப பார்க்க முடியுது. இதனாலதான் ஆதவ அர்ஜுனனை தொலைநோக்கு பார்வையோட திருமாவளவன் கையாண்டாருங்கிற ஒரு கேள்வி வைக்கப்படுது. அப்போ திருமா வந்து ஒரு சரியான பாதையில தான் ஆதவ அர்ஜுனனை சரியா பயன்படுத்தியிருக்காருங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்கன்னு நான் கேக்குறேன்.
இல்ல, அவர் வந்து ரொம்ப சென்சிபிளா ரொம்ப மெச்சூர்டா தான் அவர் வந்து நடவடிக்கை எடுத்தார்.
ம்.
ஆதவ் அர்ஜுனா விசிகேல இருக்கும் பொழுது பேசின பேச்சுக்கள் வந்து சர்ச்சையாச்சு இல்லையா?
ம். இல்ல, இப்ப நம்ம எப்படி தவெகவை வந்து ஆபத்தான வழியில ஆதவ் கொண்டு போறாருங்கிறத பேசுறோமோ, இந்த ஆபத்து விசிகாவுக்கும் வந்துருங்கிற அச்சம் அங்க ஏற்பட்டிருக்குங்கிற.
இல்ல, கண்டிப்பா அந்த அச்சம் இருக்கிறதுனாலதான் அவர் கண்டிச்சாருங்க, கண்டிச்சாரு.
ம்.
உண்மையிலேயே ஆதவ் அர்ஜுனா ஆக்சுவலா அவர் கட்சியை விட்டு ஆதவ் அர்ஜுனா நீக்கல. நீங்க ரொம்ப தெளிவா நீங்க பாத்தீங்கன்னா 6 மாசம் அவர் வந்து சஸ்பெண்ட் தான் பண்ணாரு.
ம். ஆமா. ம். சஸ்பெண்ட் தான் பண்ணார். ம்.
அப்போ உண்மையிலேயே உங்களுக்கு வந்து நீங்க பேசக்கூடிய தலித் அரசியலோ இல்ல நீங்க பேசக்கூடிய அந்த பட்டியலின மக்களுக்கான அரசியலோ நீங்க உண்மையிலேயே உளமார்ந்து நீங்க பேசியிருந்தீங்கன்னா அந்த 6 மாசம் நீங்க பொறுமையா இருந்திருப்பீங்களே.
ம். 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 ம்.
உங்களுக்கு அந்த பொறுமை இல்லைல்ல.
ம்.
அடுத்த கிரீனர் பாஸ்டர்ஸ் எங்க இருக்கு, அடுத்த நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்க இருக்கு அப்படின்னு பிச்சுக்கிட்டு போறதுல முயற்சியில தானே நீங்க இருந்தீங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் போய் ஒரு அம்பேத்கர் புக்கு வெளியீட்டு விழா நடத்தினீங்க, அங்க வந்து நீங்க பேசுனீங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மேடையில ஆதவ் அர்ஜுனா ஒரு தலித் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற அரசியல பேசியிருக்காரா? அதுக்கப்புறம் அவர் டோட்டலா அதை கடந்து வந்துட்டார் பாருங்க.
புரியல. ம். ம்.
இன்னைக்கு அதை பேசவே மாட்டேங்கிறார். அப்போ ஆதவ் அர்ஜுனாங்கிறவர் எந்த அளவுக்கு ஒரு சந்தர்ப்பவாதி அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது.
இல்ல, அவர் விஜயை விட ஆபத்தானவராங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
நேத்து கூட மேசல விஜய்க்கு டெஃபினட்டா ஆதரவு ஆபத்தானவருங்க.
ம்.